அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள், தோஷமில்லா நாள், எந்த ஒரு கெடுபலனும் நடக்காத நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள். எதிர்பார்த்ததை விட வரவு அதிகமாக வந்தால் சந்தோஷமும் அதிகமாகும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று ஏமாற்றம் தருகின்ற நாளாக இருக்கிறது. ஒரு எதிர்பார்ப்பு உங்களிடம், இந்த அளவு வர வேண்டும், வந்தால் நல்லது என்று எதிர்பார்ப்பு. அந்த அளவு வராத காரணத்தால் ஒரு சிறு ஏமாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உற்சாகம் நிரம்பிய நாளாக காட்டுகிறது. எடுத்த செயல் வெற்றி பெற்று நினைத்த வரவு வந்து சேர்ந்தால் ஏற்படுமே ஒரு உற்சாகம். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கடுமையாக வேலை செய்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காத காரணத்தால் சற்றே மனக்கலக்கம் ஏற்படும். இந்த நாள் சற்று கவனமுடன் நீங்கள் வேலை செய்ய வேண்டிய நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் கூடும் நாள். நீங்கள் கௌரவிக்கப்படும் நாளாக காட்டுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறை சொல்லும் நாள். நீங்கள் செய்த செயல் சரியில்லை, அவர் இப்படி செய்திருக்கலாம், இதுதானே நல்லது, இதை ஏன் செய்தார் என்று உங்களை பிறர் குறை சொல்லும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்தம்பித்து நிற்கும் நாள். எதிர்பாரா தொந்தரவுகள் வந்தால், கொஞ்சம் கூட எதிர்பாரா இடத்திலிருந்து இன்னல்கள் வந்தால் சற்றே ஸ்தம்பித்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அல்லவா? அதுதான் இந்த நாள் உங்கள் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனந்த அதிர்ச்சி அளிக்கும் நாள். எங்கே இது முடியப் போகிறது, எங்கே இது நடக்கப் போகிறது என்று நீங்கள் சாதாரணமாக நினைத்து சோம்பி இருக்க, அது மாபெரும் வெற்றியை கொடுத்தார். ஒரு ஆனந்தம், ஒரு அதிர்ச்சி தரும் ஆனந்தம் ஏற்படும் அல்லவா? அந்த ஆனந்த அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவிக்கும் நாள். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, எது உண்மை எது பொய் கண்டுகொள்ள முடியவில்லையே என்று மற்றவர்களின் நிலையை உணர முடியாத காரணத்தால் ஏற்படுகின்ற ஒரு தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனந்தமான நாள் இந்த நாள். பரிபூரண ஆனந்தம் யாருக்கு கிடைக்கும்? விரோதிகளே இல்லாமல் நம்மளை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே நமது சொந்தங்களாக, நமது நலம் விரும்பிகளாக இருந்தால் இந்த ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பயம் ஏற்படும் நாள் இந்த நாள். இப்படி செய்தோம், இப்படி நடந்தது, இதனால் என்ன ஏற்பட போகிறதோ என்ற பயம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் நாள். உச்சக்கட்ட நம்பிக்கை ஏற்படும் நாள். தொட்டதெல்லாம் வெற்றி என்று ஆனால் அடுத்த கட்டம் நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை இன்று உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் குறைவது போல் உங்களுக்கு தோன்றும். இந்த நாள் மனதில் ஒரு சிறு கலக்கம் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்பு போல் இல்லை, வர வர குறைகிறது என்றெல்லாம் நீங்கள் குறைபட்டு கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். ஒரு புது பட்டம், பதவி உயர்வு கிடைக்கும் நாள். இந்த நாள் ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைப்பதாக காட்டுகிறது. பட்டம் பெறும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறும் நாள். பல நாட்களாக ஒரு கனவு, வீடு அல்லது வாகனம் ஏதேனும் ஒன்றை வாங்க வேண்டும் என்று பல நாள் கனவு, அது இன்று நனவாகும். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று ஏமாற்றம் தரும் நாள் இந்த நாள். கையருகே வந்தது பிடிக்கும் முன்பு சென்று விட்டது, கொஞ்சம் இருந்தால் பிடித்திருப்பேன் என்றெல்லாம் ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி உண்டு. நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவதாக காட்டுகிறது. முயன்று பார்த்து முடியாத காரியத்தை கூட நீங்கள் முடித்து ஒரு சாதனை புரியும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே வேதனை தரும் நாள். இதுபோல் செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று எண்ணி நம்பி ஒரு செயலை செய்து வெற்றி கிடைக்காமல் போனால் மனம் சற்று வேதனை அடையும். அந்த வேதனை இன்று உங்களுக்கு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். வெள்ளிக்காசு எதிர்பார்த்தீர்கள், கிடைத்தது தங்க காசுகள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு தரும் நாள். உங்களது ஒரு ஒப்பற்ற செயலால் ஒரு உயர்வினை சந்திப்பீர்கள். குறைந்தபட்சம் பட்டம் அல்லது பதவியில் இது நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை, பட்ட காலிலேயே படும் என்பார்களே, அது போன்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுக்கு மிக மிக கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. அது வீண் செலவாக இருக்க வாய்ப்பும் உண்டு. இந்த நாள் ஏதேனும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஆசை ஏற்பட்டு நீங்கள் அதற்காக செல்வதாக இருந்தால் ஒத்தி போடுவது நல்லது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிறைவை தரும் நாள் இந்த நாள். செய்ய இருக்கின்றீர்கள் ஒரு செலவினை, அந்த செலவு உங்களுக்கு ஒரு மன நிறைவை தருகிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.